Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு மதிய லஞ்ச் ரெசிபி தாங்க போட்டிருக்கோம். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி வந்து தண்டங்கீரை வாங்கியிருக்கேன். கீரை வச்சு தான் ஒரு ரெசிபி. தண்டங்கீரை நல்லா தண்டோடவே வாங்கியிருக்கேன். சிகப்பு தண்டங்கீரை ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க. அது வந்து நான் நல்லா கட் வாஷ் பண்ணிவிட்டு நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, வரமிளகா போட்டு வெங்காயம் நைஸாக கட் பண்ணி சேர்த்து நல்லா நம்ம வதக்கிடணும். வதக்கிட்டு அப்புறம் வெங்காயம் கொஞ்சம் வதங்கினோம்னா ரொம்ப பொன்னிறமாகணுன்ற கட்டாயம்லாம் கிடையாது. ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கீரை இதில் சேர்த்துக்கலாம். தண்டங்கீரை ரொம்ப நாளாச்சுங்க வாங்கி, இப்போ கிடச்சதுனால சரி வாங்கிட்டு கூட்டு தான் வைக்கலான்னு பார்த்தேன். இப்போ சரி வச்சு ரொம்ப இருக்கிற மாதிரி இருந்ததுனால சரி பொரிச்சிடலாம் அப்படின்ட்டு நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கீரையை வந்து நம்ம வெங்காயம் நல்லா வதங்கினோடனே அதை போட்டு நம்ம நல்லா வதக்கிடலாம். தண்டங்கீரைன்னு இல்லைங்க, எல்லா கீரையிலையுமே எல்லா விதமான சத்துக்களுமே இருக்குது. நம்மளுக்கு எப்பப்போ எந்தெந்த கீரை கிடைக்குதோ அப்போ அதை அதை ஒவ்வொரு கீரையிலையும் ஒவ்வொரு சத்து இருக்குது. எல்லா கீரையிலையும் விட்டமின் நிறையவே இருக்குது. அதனால் நம்ம வந்து கீரை சாப்பிட்றது உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்மளுக்கு அதே மாதிரி கீரையை கட் பண்ணி வாங்கி அதை சுத்தம் பண்ணுறது கொஞ்சம் வேலையாக தான் தெரியும். நானுமே அப்படி தான் இரு இருந்தேன். இப்போ இப்போ நானாக கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கி செய்ய முயற்சி பண்ணிட்டேன். சின்ன பிள்ளைகளாக இருக்கும்போது செய்கிறது கொஞ்சம் சிரமம். கொஞ்சம் பெரிய பிள்ளையாக வளர்ந்ததுக்கப்புறம் நம்ம கீரையெல்லாம் வாங்கி செய்யலாம். அப்படி இல்லைன்னா மொதல் நாள் கூட நம்ம வாங்கிட்டு நம்ம ந நைட்டில் டிவி பார்க்கும்போதோ நாடகம் பார்க்கும்போது நம்ம கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். ஆனால் உடனே அப்படிலாம் செய்யக்கூடாது. கீரை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க. அதே மாதிரி கட் பண்ணி வச்சுருந்து சாப்பிட்டா சத்தெல்லாம் போயிடுங்கிறாங்க. நம்ம முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் வெள்ளனை கிடச்சிச்சின்னா வாங்கி செஞ்சு பார்க்கணுங்க. செஞ்சு கொடுக்கணும், சாப்பிடணும். நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அவ்வளோதாங்க. கீரையை நல்லா போட்டு கீரையெல்லாம் வதங்குறதுக்கு வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாது. கீரையை போட்டு கொஞ்சம் நேரம் தண்ணி தெளித்து வேக வச்சோம் அப்படின்னா அஞ்சு நிமிஷத்தில் அது வெந்துடும். அஞ்சு நிமிஷம் தான் அதுக்கெல்லாம் டைமே. இந்த மாதிரி சிகப்பு தண்டங்கீரை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதனால தான் சரி பார்த்த உடனே தண்டோடு இருந்தது சரின்னு வாங்கிட்டேன். அவ்வளோதாங்க. இது நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து பவுடர் சால்ட்டு, டேபிள் சால்ட்டு சேர்த்து உப்பு சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இறக்க போகையில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்து இறக்கிட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்குங்க. தேங்காய் சேர்த்து இறக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பருப்பு துவரம் பருப்பு வேக வச்சு ரொம்ப வேகாமல் ஒரு ஐம்பதுலேருந்து அறுபது பர்சன்ட் வெந்த பருப்பு இருந்ததுன்னா சாம்பார் வைக்கிறோம் அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் பருப்பு எடுத்துகிட்டு நம்ம இதில் போட்டு கூட வச்சோம்னா அதுவும் செம்ம டேஸ்டியாக இருக்குங்க. நம்மளோட சாய்ஸ் தான். இந்த மாதிரி எப்படி வேணாலும் செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பரான தண்டங்கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து அதனோட தண்டெல்லாம் இருக்குது இல்லையா, இப்போ அதையும் போட்டு நம்ம ஒரு ரெசிபி இன்றைக்கி பண்ணிடலாம்ட்டு நான் வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம், தண்டு, பூண்டு எல்லாமே கட் பண்ணி வச்சுருக்கேன். இதோட கத்திரிக்காயை நம்ம சேர்த்துக்கலாம்னு நினச்சிட்டேங்க. நினச்சி தான் கத்திரிக்காய் ரெண்டு மூணு கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். அதுக்கு அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் சோம்பு வெந்தயம் போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் இந்த வெங்காயம், பூண்டு, தண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போதே வச்சிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி இந்த தண்டோட இப்போ கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, வாழைக்காய் இந்த மாதிரி காய்கறிலாம் நிறைய போட்டு செஞ்சோம்னா சூப்பராக இருக்குங்க. நான் ரெண்டே ரெண்டு கத்திரிக்காயும் தக்காளியும் தாங்க வெட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகா கண்டிப்பாக சேர்க்கணும், தான் ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும். போட்டு எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நான் வதக்கிட்டேன். இப்போ இதில் நம்ம ஒரு அரை வாழைக்காய், அரை அரை உருளைக்கிழங்கு இந்த மாதிரிலாம் சேர்த்துக்கலாம். நிறைய சேர்த்து காய் திங்கவே மாட்டேங்குது. இந்த காயே இப்போ எனக்கு வேஸ்ட்டு தான். இப்போ இதில் போட்டிருக்கேன், நான் தான் பாசையாக போட்டிருக்கேன். ஒரு காய் கூட யாரும் திங்க மாட்டா, குழம்பு மட்டும்தான் ஊற்றிக்குவாங்க. அதனால் நான் முடிஞ்ச வரைக்கும் காய்களை அதனால் குறைச்சி போட்டிருக்கேன். நீங்கள் வந்து இந்த தண்டோடு சேர்த்து தட்டைப்பயிரெல்லாம் போட்டு சு குழம்பு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. நான் அன்றைக்கி வாங்கி அதை ஃப்ரிட்ஜில் தூக்கி எடுத்து வச்சோன்னா அதை மறந்துடுவேன். ஸோ அதனால் அப்படியே வீணாக போயிடும். த ஃப்ரிட்ஜில் வச்சு கீரையெல்லாம் சாப்பிடவும் கூடாது இல்லையா? சரி உடனே வச்சிடலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி குழம்பு அந்த போட்டு ஒரு குழம்பு சும்மா திக்காக ஒரு குழம்பு வச்சிட்டோம் அப்படின்னா கீரை பொரியலுக்கும் செம்மையாக இருக்கும், வெள்ளை சாதத்துக்குமே நல்லா தான் இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஒரு ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துட்டு புளியை கரைச்சி நம்ம சேர்த்துக்கணும். புளி வந்து தக்காளி ஒரு தக்காளி தான் நான் போட்டிருக்கேன். அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சமாக சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவு புளி எடுத்தால் போதும். நான் பெரிய பாத்திரத்தில் நிறையெல்லாம் வைக்கல, சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக தான் குழம்பு வைக்கிறேன். இந்த பூண்டு வெங்காயம்லாம் போட்டிருக்கிறதுனால நல்லா காரக்குழம்பு சூப்பராக இருக்கும். கடைசியில் இதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு தேவைப்பட்டால் கொஞ்சம் சின்ன துண்டு வெல்லம் கூட நம்ம சேர்த்துக்கலாம். நான் அப்படியே கொதிக்க வச்சுட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருதா? அவ்வளோதாங்க, இன்றைக்கி செம்மையான சாப்பாடு தான். இதை வச்சுட்டு கீரையும் தண்டு போட்டு கத்திரிக்காய் போட்டு குழம்பும் வச்சாச்சு. இதோட இன்றைக்கி நம்ம வீட்டில் ரசம், வாழைக்காய் மிளகு பொரியலும் செஞ்சுருக்கேன். அது நம்ம வீடியோவில் ஏற்கனவே போட்டாச்சுங்க.